பலனை மாற்றக்கூடிய ஒன்றே ஒன்று என்ன? குரு பார்வை. லக்ன பாவக முனையோடு எந்த டிகிரியில் சனி தொடர்பு கொள்கிறார், எந்த டிகிரியில் குரு தொடர்பு கொள்கிறார், என்ன இருந்தாலும் சனியின் சரி ஐயா, குருவும் சனியும் சேர்ந்து பார்த்துட்டாங்க. யாரோ ஒருத்தர் கூட கேட்டாங்க, குருவும் சனியும் சேர்ந்து பார்த்துட்டாங்க. என்ன இருந்தாலும் சனியின் பார்வை இங்கே நிச்சயமாக இந்த நல்ல குள்ள ஊனமுற்ற உடல் மனதை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குருவின் பார்வை அதை வெளிக்காட்டி கொள்ள முடியாத தன்மையாக இருக்கும். சரி, இவ்வளவும் எப்ப நடக்கும்? சனி தசை வரும்போது வெளியே தெரிகின்ற அளவுக்கு இருக்கும். சனி தசை வரவே இல்லை, அது அமுங்கி இருக்கும். ஜாதகர் அதாவது குறைபட்ட மனதோடு வெளியே காட்டிக்கொள்ளாத அமுக்கனாக அந்தாலா அப்படின்ற மாதிரியான எண்ணங்களோடு தன்னுடைய குணங்களை வெளியே காட்டிக்கொள்ளாதவராக இருப்பார். உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் இதில் நீங்கள் டாக்டர் பட்டமே வாங்கலாம். இவைகள் அனைத்தையும் நான் எழுதுனேன்னா நிச்சயமாக உங்களுக்கு யாராக இருந்தாலும் பாரு, அடிச்சு சொல்கிறேன், there is no pseudo science in astrology. இது சர்வ நிச்சயமான ஒன்றாக இருக்கும். இவ்வளவுதான் சனியின் பார்வை. அந்த சனியின் பார்வையை மாற்றுவது முதலில் இந்த குணங்கள் வந்துவிட்டன. குருவின் பார்வை இருக்கிறது, இந்த குணங்கள் அமுங்கி இருக்கின்றன. குருவின் பார்வை இல்லை, இந்த குணம் தெரிகின்ற அளவிற்கு ஜாதகர் நடந்து கொள்ளுகிறார். அவன்தான் அவங்ககிட்ட எவன்யா போவான்? அவன் முட்டாப்பைய, அவங்ககிட்ட பேச முடியுமா? ஐயோ அந்த ஆள்கிட்ட மாட்டினா வேலைக்கு ஆகாது. இது எல்லாம் சனியின் பார்வை. சனியின் லக்னாதிபதி தொடர்பு அல்லது லக்னத்தின் தொடர்பு. ஒருவர் அடுத்தவரை பார்த்து பொறாமை அடைகிறார், நயவஞ்சக எண்ணத்தோடு இருக்கிறார், நிதானமாக இருக்கிறார், சோம்பேறியாக இருக்கிறார், அழுக்காக இருக்கிறார், குள்ளமாக இருக்கிறார், அசிங்கமான பிஹேவியரோடு ஒரு பொது இடத்தில் சாப்பிடுவது கூட அருவருப்பாக இருக்கிறார், அருவருப்பான தொழில்களை செய்கிறார். எல்லாம் சனியோடது, இயல்பான சனியோடது. இவைகள் அனைத்தும் இருக்கின்றன, மறைந்திருக்கின்றன, அங்கே சுபத்துவம் கலந்திருக்கிறது.